நம்ம supreme star super hero Sarathkumar நடித்த திரைப்படங்கள்லேருந்து அவருக்கு நூறு நாளைக்கு மேலே ஓடின படங்கள்லாம் என்னென்ன, அதை தாண்டி நூற்றம்பது, அதை தாண்டி சில்வர் ஜூப்ளி அதாவது வெள்ளி விழா நூற்றி எழுபத்தஞ்சு நாள் தாண்டின படங்கள், அப்புறம் இரநூறு இரநூத்தம்பது நாளைக்கு மேலே ஓடின படங்கள்லாம் என்னென்னன்றதை ஒட்டு மொத்தமாக அவரோட ஃபிலிமோகிராஃபியில் என்னென்ன படங்கள் ஓடி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ரீ நம்ம சரத் வந்து மொத்தம் நூற்றம்பது படங்கள் கிட்ட நடிச்சிருக்காரு. நிறைய லாங்குவேஜில் நடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட நம்ம சவுத் இந்தியா லாங்குவேஜ் எல்லாத்தையும் நடிச்சிட்டாரு. அதே சமயம் அவர் வில்லனா நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸாக ஒரு கௌரவ வேடமாக நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அது எல்லாமே சேர்த்து தான் கிட்டத்தட்ட நான் சொல்கிறேன் இந்த நூற்றம்பது படங்கள். அதில் நம்ம சரத்துக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு படங்களுக்கு மேலே நூறு நாளைக்கு ஓடி இருக்கு. ஆக்சுவலி இந்த வீடியோவில் அந்த அளவுக்கு படங்கள் சொல்லனாலும் நான் சொல்லாத சில படங்கள் ஓடி இருக்கும். ஏன்னா நான் தமிழில் தவிர்த்து வேறு லாங்குவேஜில் எனக்கு தெரியாது, மலையாள படம் ஒன்றே மட்டும் தான் சொல்லுவேன். ஸோ இல்லை நான் ஏதாச்சும் படங்கள் மிஸ் பண்ணியிருந்தேன், அந்த படம் ஓடி இருந்ததுனாக்கா அது என்ன ஊரில் என்ன நாள் ஓடிச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க இப்போ நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாருடைய நூறு நாளைக்கு மேலே ஓடின படங்கள்லாம் என்னென்னன்றதை மொத்தமாக பார்த்துருவோம். நம்ம முதல்ல புலன் விசாரணை பார்த்தலாம். இந்த புலன் விசாரணை என்னதான் விஜயகாந்த் படமாக இருந்தாலும் சரத்குமார் இங்கே ஒரு சம வில்லன் சொல்லி ஆகணும். அவருக்கு ஸ்டார்டிங்கில் கன்சிபிட்ட நேரம் வந்துட்டாலும் இதுதான் ஒரு அறிமுக படமாக பெருசாக பார்த்தோம். ஆக்சுவலி இந்த படமே பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் ஜூப்ளி தாண்டி ஓடின ஒரு படம். ஆக்சுவலி இரநூறு நாளை மேலேயும் புலன் விசாரணை ஓடி இருக்கு. இந்த படம் வந்து நம்ம சரத்தோட வில்லன் படமாக ஒரு மாபெரும் வெற்றி. அடுத்து கேப்டன் பிரபாகரன் இங்கே ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி தான் கௌரவ தோற்றம் தான் பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் இந்த கேப்டன் பிரபாகரன் சில்வர் ஜூப்ளிலாம் தாண்டி இரநூத்தொம்பது நாள் ஒரு வருஷம் கிட்ட ஓடி இருக்கும். அடுத்ததான் நம்ம நாட்டாமை படத்தை பார்த்தலாம். ஆக்சுவலி நாட்டாமையில் நம்ம சரத்குமார் தான் ஹீரோ, அதுவும் டபுள் ஆக்ஷன் ஹீரோ. இந்த படம் சில்வர் ஜூப்ளி தாண்டி அசால்ட்டா ஓடி இருக்கு. இரநூறு இரநூத்தொம்பது நாளும் ஓடி இருக்கும். ஆனால் இந்த படம் ஓடின அந்த ஓட்டம்ன்றது நூறு நாள் சில்வர் ஜூப்ளிக்கெல்லாம் வேற லெவல் தேட்டருக்குள்ள போச்சு. ஸோ ஒரு செம்ம ஒரு மிகப்பெரிய மாபெரும் வெற்றி நம்ம சரத் ஹீரோவா நடித்த படம் சொல்லணும். அடுத்ததா சூரியவம்சம். இங்கேயும் சரத் டபுள் ஆக்ஷன். ஆக்சுவலி இந்த சூரியவம்சமும் சில்வர் ஜூப்ளி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் ரெக்கார்டிங் தேட்டர். அதுவும் அந்த நூறு நாளைக்கு அந்த தேட்டர் ரெக்கார்ட்லாம் கேட்டிங்கன்னா ஒரு மாபெரும் விஷயம். அப்புறம் இந்த படமும் இரநூறு இரநூத்தொம்பது நாளைக்கு கிட்ட ஓடி இருக்கும் தேட்டருக்குள்ள பொறுத்த வரைக்கும். ஆக்சுவலி இந்த சூரியவம்சம் ஒன் இயர் கிட்ட கூட ஓடி இருக்கும் அன்அஃபிஷியலாக வந்து. ஏன்னா அன்அஃபிஷியல் சொல்றது போட்ட தேட்டர்லேயே போட்டு ஓட்டினா தான் அதை வந்து அஃபிஷியல் சொல்லுவோம். ஸோ அதை தாண்டி இந்த நாட்டாமை சூரியவம்சம் இங்கே ரெண்டுத்துலேயும் வந்து நம்ம சரத்து தான் ஹீரோ, அதுவும் டபுள் ஆக்ஷன் ஹீரோ. இந்த ரெண்டும் அவரோட கெரியர்லேயே ஒரு மிகப்பெரிய மாபெரும் ரன்னிங் டே கொடுத்த படம். அதுக்கப்புறம் சேரன் பாண்டியன். இந்த சேரன் பாண்டியன் வந்து நூற்றம்பது நாள் கிட்ட ஓடி இருக்கு. மேபி எங்கேயாவது சில்வர் ஜூப்ளி ஓட்டுறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கலாம். எனவே நம்மளுக்கு பெரிய ரெஃபரன்ஸ் கிடைக்கல. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி நம்ம சரத்தோட கெரியர்ல. ஆக்சுவலி இங்கே விஜயகுமாரும் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டராக இருந்தாலும் நம்ம சரத்தோட படம்னு சொல்லலாம். ஏன்னா டைட்டிலேயே அவரோட நேமும் கேரக்டராக வந்துடுச்சு. அடுத்ததா சூரியன். இந்த சூரியன்ல சரத் தான் டாப் சோலோ ஹீரோ. ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா தேட்டரிக்கல் ரன்னிங் நூற்றம்பது நாள் கிட்ட ஓடி இருக்கு. ஆக்சுவலி சில்வர் ஜூப்ளி கூட ஓடி இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய வெற்றி இந்த படம். ஆக்சுவலி நம்மளுக்கு அஃபிஷியலான தகவல் பெருசாக கிடைக்கல. எனவே இந்த சூரியன்றது ஒரு மிகப்பெரிய வெற்றி நம்ம சரத் கெரியர்ல. சரி ஓகே மக்களே, எனக்கு தெரிஞ்சு இந்த ஆறு படங்கள் தான் நம்ம சரத்தோட கெரியர்ல ஒரு மாபெரும் சில்வர் ஜூப்ளி படங்கள். இல்ல ஒரு சில படங்கள்ல அவர் ஹீரோவா இல்லைனாலும் அவருக்கான கேரக்டரேஷன் இருந்திருக்கு. ஸோ அதனால சேர்த்து தான் ஆகணும். இந்த மாதிரி தான் நூறு நாள் படங்களையும் நிறைய இருக்கும். ஸோ வாங்க நம்ம சரத்துக்கு என்னென்ன படங்கள் நூறு நாள்லாம் கடந்து ஓடி இருக்குன்றதை பார்த்துருவோம். முதல்ல சேலம் விஷ்ணு பார்த்துருவோம். இந்த சேலம் விஷ்ணுல தியாகராஜன் தான் ஹீரோ. இருந்தாலும் சரத் இந்த படத்தில் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த படம் நூறு நாள் ஓடி இருக்கும். அடுத்து புது பாடகன். புது படங்கள்ல விஜயகாந்த் ஹீரோ. இந்த படத்தில் சரத் கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த படம் நூறு நாள் இருக்கு சொல்லி ஆகணும்ல. ஏன்னா சரத்தோட அந்த கவுண்ட் ஆஃப் ஃபிலிமோகிராஃபில இந்த படங்கள்லாம் சேர்க்கப்பட்டிருக்கு.
ஸோ நம்ம நூறு நாள் படம் பொழுது சேர்க்காம போயிடக்கூடாது. அடுத்து வேலை கிடைச்சிடுச்சு, இது சத்யராஜ் படம். இந்த படமும் நூறு நாள் ஓடி இருக்கும் அந்த டைம்ல சரத் இருக்காரு. அடுத்து மௌனம் சம்மதம். மௌனம் சம்மதத்திலும் மம்முட்டி தான் ஹீரோ. பட் ஜெய்சங்கருக்கு தம்பியா ஒரு நல்ல கேரக்டர்ல சரத் இருப்பாரு. இந்த மௌனம் சம்மதம் அந்த டைம்ல நூறு நாளைக்கு மேல நல்ல ஒரு வெற்றி. அடுத்து புரியாத புதிர், இங்கேயும் சரத்துக்கு ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் கேரக்டர் இருக்கும். ஆக்சுவலி இந்த புரியாத புதிரும் அன்னைக்கு தேட்டரில் நூத்தி பத்து நாளைக்கு கிட்ட ஓடி இருக்கும். அடுத்து ராஜா கையை வச்சா, இது பிரபு படம். இந்த ராஜா கையை வச்ச படமும் அன்னைக்கு தேட்டரில் நூறு நாள் கிட்ட ஓடி இருக்கு. இல்ல வில்லன் கேரக்டர் பண்ணிருப்பாரு. அடுத்து புது மனிதன், இங்கேயும் வந்து சரத் ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணிருப்பாரு. சத்யராஜ் தான் ஹீரோ. பட் இந்த படம் ஹண்ட்ரட் டே போயிருக்கும். ஆக்சுவலி கிட்டத்தட்ட ஏழு படங்களுக்கு வந்து சரத்துடைய அந்த நூறு நாள் படங்கள் சொன்னாலும் இல்ல ஒரு வில்லன் இந்த மாதிரி சின்ன கேரக்டர்ல தான் பண்ணியிருக்காருனாலும் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அவர் ஆக்ட் பண்ணியிருக்காருல. சரி வாங்க அடுத்து ஹீரோ படங்களுக்கு போயிடுவோம். முதல்ல தங்கமான தங்கச்சி, நம்ம சரத்துக்கு முதல் ஹீரோ படம் இந்த படத்தை சொல்லலாம். ஆனா இதுக்கப்புறமா ஒரு ஒரு சில படங்கள்லாம் கெஸ்ட் அப்பியரன்ஸ் வில்லன் இந்த மாதிரிலாம் கூட பண்ணியிருப்பாரு. எனிவே இந்த தங்கமான தங்கச்சி அன்னைக்கு நூறு நாளைக்கு தேட்டருக்குள்ள ஓடி இருக்கு. இப்போ இந்த ராஜன் ஒரு தாத்தா வந்து யூடியூப்லாம் பேசிட்டு இருப்பார்ல, அவர் தான் இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் நினைக்கிறேன். எனிவே இந்த படம் ஒரு வெற்றி படம் அவரே கன்சிடர் பண்ணியிருக்காரு. நிறைய இடத்துல நூறு நாள் போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்து அர்ச்சனா ஐஏஎஸ், இந்த படம் வந்து அன்னைக்கு தேட்டருக்குள்ள நூறு நாள் ஓடி இருக்கு. ஸ்ரீ எல்லாம் பெருசாக நீங்கள் ரெஃபர் எடுக்க முடியலனாலும் நான் எடுத்த வரைக்கும் எனக்கு இது நூறு நாள் ஓட்டம் படமாக தான் இருக்கு. அடுத்து வசந்த கால பறவை, இந்த வசந்த கால பறவையும் அன்னைக்கு தேட்டருக்குள்ள பொறுத்த வரைக்கும் நூறு நாள் ரன் கொடுத்துருக்கு. ஆக்சுவலி இப்போலாம் சரத் வந்து ஒரு வளர்ந்து வர ஹீரோ தான். ஏன்னா வில்லனா நடிச்சு ஹீரோவா வராரு. ஸோ அப்போலாம் பெருசாக பொழந்துட்டு ஓட முடியாது, ஓரளவுக்கு நார்மலாக ஓடி இருக்கு. அடுத்து பெரிய கவுண்டர் பொண்ணு, இந்த படமும் தேட்டருக்குள்ள நூறு நாள் ஓடி இருக்கு. இந்த பெரிய கவுண்டர் பொண்ணு ஓரளவுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் அன்னைக்கு தேட்டருக்குள்ள ஓடுனது. ஆக்சுவலி நூறு நாள் போஸ்டர் நம்மளுக்கு பார்க்க முடியுது. அடுத்து ஊர் மரியாதை, இதுவும் அந்த டைம்ல ஒரு நல்ல வெற்றியாச்சு சரத்துக்கு. ஸோ இந்த படமும் நூறு நாள் கிட்ட தேட்டருக்குள்ள ஓடி இருக்கும். அடுத்து சாமுண்டி, இந்த சாமுண்டிக்கு அந்த டைம்ல ஒரு நல்ல பேரே இருந்தது. ஸோ சரத்குமார் இந்த படம் தேட்டருக்குள்ள நூறு நாள் ஓடி இருக்கும். போஸ்டர்ஸ் கிடைக்கலாலும் இது அஃபிஷியலாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து வேடன், ஆக்சுவலி இந்த வேடன் நிறைய பேர் ஃபிளாப்லாம் சொன்னாலும் இந்த படம் தேட்டருக்குள்ள நூறு நாள் ஓடி இருக்கும். இல்லை ஒரு பாட்டு கூட பெருசாக ஹிட் ஆயிருக்கும். படத்தோட கதையும் நல்லா தான் இருக்கும். ஆக்சுவலி தேட்டருக்குள்ள நூறு நாள் வச்சு தான் ஓட்டிருப்பாங்கனாலும் ஏன்னா நூன் ஷோ அந்த மாதிரி ரேஞ்சில் தான் ஓடி இருக்கும். ஆனால் படம் வந்து ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சது. ஆக்சுவலி ஆடியன்ஸோட அந்த சாட்டிஸ்ஃபை இந்த மாதிரிலாம். ஆனால் நிறைய படங்கள் வருது, சரத் அப்போ தான் வளர்ந்து வராரு. இந்த மாதிரி டைமில் தேட்டரில் பெருசாக தேட்டரிகள் கொடுத்து ஓட்டாமல் இருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் ஹண்ட்ரட் டே தேட்டரில் கடந்துடுச்சு வேடன். அடுத்து கட்டபொம்மன், ஸ்ரீ கட்டபொம்மன் டிவிலாம் போட்டால் காமெடி காமெடிலாம் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு கமர்ஷியலாக அன்னைக்கு டைமில் இந்த படம் தேட்டரில் நூறு நாள் ஓடி இருக்கு. அடுத்து இந்து, இங்கே பிரபுதேவா தான் ஹீரோனாலும் நம்ம சரத்குமாருக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இந்து படம் தேட்டரில் நூறு நாளைக்கு நல்லாவே ஓடி இருக்கு. அடுத்து கூலி, இந்த கூலின்றது வந்து அன்னைக்கு தேட்டரில் ஒரு வெற்றி படமாக ஓடிச்சு. ஆக்சுவலி நூறு நாள் ஓடி நான் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம். பெருசாக இப்போ போஸ்டர்ஸ்லாம் கிடைக்கலனாலும் நான் இதை சொல்கிறேன். அடுத்து மகாபிரபு, இது நம்ம வெங்கடேஷ் டேரக்டருக்கு முதல் படம். ஆக்சுவலி இந்த படம் தேட்டரில் நூறு நாள் ஓடி இருக்கிறத நிறைய இடத்துல நிறைய பேர் கன்வே பண்ணியிருக்காங்க. போஸ்டர்ஸ் பெருசாக கிடைக்கலனாலும் நம்பலாம். அடுத்து ஜானகிராமன், இந்த ஜானகிராமன் நம்ம சரத்தோட பீக் இருக்க டைம். ஸோ அந்த டைமில் இந்த படம் அப்படியே நூறு நாள் ஓடி இருக்கும். இதுக்கெல்லாம் போஸ்டர் இருக்கு, யாரும் நம்பாம போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. தேட்டரில் நூறு நாள் நல்லா போச்சு. அடுத்து நட்புக்காக, நட்புக்காக நூறுங்கிறது நூற்றி இருபத்தஞ்சு நூற்றம்பது நாள் கிட்ட ஓடின மாதிரி இருக்கு. பட் பெருசாக அஃபிஷியலாக ஃபுல் ரெஃபரன்ஸ் கிடைக்கலன்றதால மேக்ஸிமம் ஒரு நூறு நாளைக்கு வேற லெவலில் ரொம்பவே நிறைய தேட்டரில் ஓடிச்சுன்றதை ரொம்ப கன்ஃபார்ம்டாக சொல்ல முடியுது. எனிவே நட்புக்காக நம்ம சரத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தேட்டரிக்கல்ல. ஆனால் ரன்னிங் டேவாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன் ஃபிஃப்டிலாம் பெருசாக அஃபிஷியலாக கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் ஹண்ட்ரட்ன்றதை ரொம்ப சூப்பராக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்து மாயி, டூ தௌசண்ட் இயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம சரத் அவரோட கெட்டப்பை வச்சு படத்தோட அந்த கான்செப்ட்லாம் வச்சு நல்லாவே தேட்டருக்குள்ள நூறு நாள் ஓடிடுச்சு. அடுத்து உள்ளம் கொள்ளை போகுதே இல்லை ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் தான் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலி இல்லை சரத்தோட படமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனாலும் சரத் கேமியோ பண்ணதுனால சொல்ல வேண்டியதாக இருக்குது. நூறு நாள் ஓடி இருக்கு இந்த படம். அடுத்து சமுத்திரம். சமுத்திரத்தில் மூணு ஹீரோ இருந்தாலும் நம்ம சரத் தான் வந்து ஒரு டாப் ஹீரோ அப்படின்றத இந்த படத்தில் அடிச்சு சொல்லலாம். ஸோ இந்த சமுத்திரம் அந்த டைமில் ரொம்பவே நல்லா ஃபேமிலியெல்லாம் கவர்ந்து நூறு நாளைக்கு ரொம்ப சூப்பராக போச்சு தேட்டரிகளில். அடுத்து தென்காசிப்பட்டினம். இதுவும் ஃபேமிலி காமெடி என்டர்டைன்மெண்ட்டாக தேட்டரிகளில் ரொம்பவே நல்லா போச்சு. ஆக்சுவலி நூறு நாள் போஸ்டர்ஸ்லாம் இப்போ பார்க்க முடியலனாலும் அன்னைக்கு தேட்டரில் நூறு நாள் ஓடின மாதிரி ஞாபகம் இருக்கு. அடுத்து அரசு. அரசு ஒரு தமிழ் நியூ இயருக்கு ரிலீஸ் ஆகி இந்த படமும் பல பேரை ரொம்பவே கவர்ந்து நம்ம சரத் டபுள் ஆக்ஷனில் சூப்பராக கலக்கியிருப்பாரு. ஸோ இந்த படமும் தேட்டரிகளை பொறுத்த வரைக்கும் நூறு நாள் ஓடி இருக்கு. ஆக்சுவலி போஸ்டர் நிறைய கிடைக்கிறனால ஈஸியாக எல்லாரும் நம்புவீங்க. ஆக்சுவலி நானும் பார்த்துருக்கேன், தேட்டரியில் ரொம்ப நல்லா போச்சு. அடுத்து ஏஐ. நம்ம சரத்துக்கு இந்த ஏஐ படம் கிட்டத்தட்ட நூறுன்றது நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு நாளைக்கிட்டே ஓடி இருக்கும். ஏஐன்றது சரத்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தேட்டரிக்கல் நூறு நாள் படமாக பெருசாக அமைஞ்சுது. அடுத்து ஐயா. ஐயா தான் நம்ம சரத்துக்கு வந்து ரொம்பவே அஃபிஷியலாக நூறு நாளைக்கு பெருசாக ஓடி ஒரு பிளாக் பஸ்டரான படம்னு சொல்ல முடியும். ஏன்னா நூறு நாளைக்கு ஓடுற பல படங்கள் வந்து ஹிட் சூப்பர் ஹிட் கேட்டகரியோட வரும். பட் இங்கே பிளாக் பஸ்டர்னு சொல்லலாம் நம்ம ஐயாவோட வெற்றிங்கிறத. ஆக்சுவலி தேட்டரில் இந்த படம் கன்ஃபார்ம்டாக நூறு நாள் கடந்திருக்கு. அந்த பொங்கலுக்கு ஒரு சம காம்படிஷனில் வந்தோம். அடுத்து ஜித்தன். ஜித்தனில் ஒரு முக்கியமான கேரக்டர் நம்ம சரத் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலி இந்த படம் ஜித்தன் ரமேஷுக்கு முதல் படம், ஆர்பி சௌத்ரியோட பையன்ற காரணத்தால நூறு நாளைக்கு வச்சு ஓட்டிருப்பான்னு நினைக்கிறேன். ஆனால் ஐம்பது நாளைக்கு இந்த படம் நல்லாவே பரவலாக போச்சு. அதுக்கப்புறம் அந்த டைம்லலாம் தேட்டர்கள் தரது பெரிய விஷயம் இல்லை. ஸோ அதனால நூறு நாள் பரவலாக நம்மளுக்கு போஸ்டர்ஸ்லாம் இப்போ கிடைக்கல. பட் அன்னைக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் தான் அந்த படத்துக்கு. அடுத்து தலைமகன். நம்ம சரத்துக்கு இது நூறாவது படம். ஆக்சுவலி நூறாவது படம்னா அவரோட வில்லன் படங்கள் அத்தனையும் சேர்த்து தான் இது நூறாவது படம். ஸோ இது நூறாவது படமாக பார்க்கறனால தான் நம்ம நிறைய படங்களை வந்து சரத்துக்கு நூறு நாள் ஓடி இருக்கு. அவர் ஹீரோவா பண்ணலனாலும் சொல்ல வேண்டியதாக இருக்கு. இந்த தலைமகன் நூறு நாள் தேட்டரிகளை ஓடி இருக்கும். ஏன்னா சரத்தோட நூறாவது படம், அவரே டேரக்ட் வர பண்ணியிருப்பாரு. அதனால நூறு நாள் அந்த பெருமை கொடுத்துருப்பாங்க. போஸ்டர் இருக்கும், பார்த்துருப்பீங்க. தேட்டரிகள் அன்னைக்கு தெரிஞ்சதான் ஓடிச்சு, நிறைய பேருக்கு பார்த்துருக்கலாம். சரி, அடுத்ததாக பழசிராஜான்ற ஒரு படம். ஆக்சுவலி இது மலையாள படம். மம்முட்டி ஹீரோ, அவரோட சப்போர்ட் ஹீரோவா நம்ம சரத் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலி இந்த பழசிராஜா அங்கே மலையாளத்தில் நல்ல ஒரு ஹிட். தமிழில் வந்து ஓடல, பட் மலையாளத்தில் நூறு நாள் போச்சு. ஆக்சுவலி இந்த படத்தை தாண்டி எனக்கு மலையாளத்தில் வேற எந்த படத்துக்கும் தெலுங்கு, கன்னடம் இல்லெல்லாம் நடிச்சிருந்தாலும் அதெல்லாம் எந்த நாள் ஓடி இருக்கு, எத்தனை நாள் ஓடி இருக்கு நம்மளுக்கு பெருசாக தெரியலைங்க. தமிழை வாட்ச் பண்ணுறதே கரெக்டாக இருக்குது. அங்கெல்லாம் போய் எங்கே நாத்த பண்ணுறது. அதனால உங்களுக்குலாம் வேற சரத்து வேற மொழியில் நடிச்சு ஓடின படங்கள் தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக காஞ்சனா. காஞ்சனா படத்தில் சரத் ஒரு செம கெட்டப் போட்டிருப்பாரு, பார்த்துருப்பீங்க. படமும் செம ஒரு வெற்றி, நூறு நாள் தேட்டருக்குள்ள ஓடிச்சு. ஸோ சரத் இந்த படத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி ஆகணும். அதனால இங்கெல்லாம் சரத் ஹீரோவா பண்ணலனாலும் இந்த படத்துக்கு வந்து அவரோட பேர் இல்லாமல் நம்ம போக முடியாது. அடுத்து ஐ, நம்ம விக்ரம் படம். ஆக்சுவலி தேட்டரிக்கல் ரன் நூறு நாள் கொடுத்துருப்பாங்க பெருமைக்கு. இந்த படத்துலையும் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் தான். இந்த உள்ளம் கொள்ளை போகுதல் பண்ணார்ல. ஆக்சுவலி அவரோட ஃபிலிமோகிராஃபியில் இந்த பேர்லாம் போட்டிருக்கும், எல்லாம் விட்டுட்டு போகக்கூடாதுன்றதுக்கோசம் சொல்லியிருக்கேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் அஃபிஷியலாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த படங்கள் தான். இதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் நல்ல ரெஸ்பான்ஸ் எடுத்திருக்கு. இல்லை முதல்ல சிம்ம ராசி சொல்கிறேன். ஏன்னா சிம்ம ராசி நம்ம சரத்துக்கு அந்த டைமில் ஒரு பெரிய பேர் எடுத்தது. பட் ஐம்பது நாள் வரைக்கும் நல்லா போன படம் அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க. பட் எங்கேயாச்சும் நூறு நாள் ஓடி இருக்க சான்ஸ் இருக்கும். போஸ்ட் அநேகமாக வெளியில் வரலாம் எப்பயாச்சும். அடுத்து பாட்டாளி. பாட்டாளி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ்லேயே போச்சு ஐம்பது நாளைக்கு மேலே.
பட் அப்போ ஒரு பெரிய காம்படிஷன் இருந்தாலும் இந்த படத்துக்கு ஹண்ட்ரட் டே ரன் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஆனால் இது ஒரு நல்ல வெற்றி படமாக அமைஞ்சுது. அடுத்து நம்ம அண்ணாச்சி. இந்த நம்ம அண்ணாச்சியும் ஐம்பது நாளைக்கு நல்ல தேட்டரிக்கல போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே தேட்டரிக்கல்ல தூக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆக்சுவலி போஸ்டர் நூறு நாளைக்கெல்லாம் கிடைக்கல. ஓடி இருக்கும் வாய்ப்பு இருக்குமா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் இந்த படம் வந்து கொஞ்சம் பேர் இருக்கு நம்ம சரத்துக்கு, அதனால சொல்கிறேன். அடுத்து சென்னையில் ஒரு நாள்ட்டு ஒரு படம். ஆக்சுவலி இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து நூறு நாள் ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி வச்சு ஓட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், எங்கேயோ எனக்கு சரியா தெரியல. ஆனால் பார்த்த மாதிரி ஏதோ ஒரு ஞாபகம், அதனால சொல்கிறேன். கன்ஃபார்ம்டாக தெரிஞ்சிருந்து எங்கே ஓட்டினாலும் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து கம்பீரம் படமும் ஐம்பது நாளைக்கு தேட்டரிக்கல ஓடி இருக்கும். பட் நூறு நாளைக்கு இந்த படம் ஓடல, நல்லா தெரியும். அப்புறம் ரகசிய போலீஸும் ஐம்பது நாளைக்கு தேட்டரிக்கல ஓடி இருக்கும், நூறு நாளைக்கு ஓடல. ஆக்சுவலி சத்ரபதின்ட்டு ஒரு படம், அது அறுபது நாளைக்கு மேலேயே தேட்டரிக்கல ஓடிச்சு, நூறு நாள் போஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சரத்துக்கு எக்கச்சக்கமான படங்கள் சொல்லிக்கிட்டே போலாங்க. ஐம்பது நாளைக்கு மேலே ஓரளவுக்கு நல்ல பேர் தெரிஞ்சு ரொம்பவே ரெஸ்பான்ஸ் எடுத்த படம் அப்படின்றது. ஆனால் நூறு நாளைக்கு அஃபிஷியலாக தேட்டரிக்கல் ரன்ன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதனால அந்த இலக்கை நிறைய படங்கள் அடையாமல் போயிட்டு இருக்கும், ஓரளவுக்கு நல்ல பேர் எடுத்திருந்தாலும். எனிவே அதெல்லாம் விட்டுடுங்க. ஆக்சுவலி நூறு நாள் கன்ஃபார்ம்டாக தேட்டரிக்கல ஓடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் படங்கள் தெரிஞ்சுன்னா அது என்ன படம் என்ன தேட்டரிக்கல்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.